இந்த குளிர்காலத்தில், மழை காலங்களில், பனிக்காலங்களில் asthma நோயாளிகள் வந்து பில்டிங் டெமாலிஷன் பண்ற, இடிக்கிறாங்க, கட்டடங்கள் இடிபாடு, அந்த சைடு எஃபெக்ட் பக்க விளைவுகள் வந்து மிக மிக குறைவான அளவு உள்ள ஒரு சில பேர் ரொம்ப தீவிர நிலையில் இருக்கு அப்படின்னா asthma சிகிச்சை முறைகள் அப்படின்னு பார்க்கும் பட்சத்தில் வந்து முக்கியமாக இந்த ஒவ்வாமை பொருள்கள், we have to avoid all allergens, irritants, infections வராமல் பார்த்துக்கணும். இந்த ஒவ்வாமை பொருள்கள் அப்படின்னா தூசு, புகை, மகரந்த தூள், டொபாக்கோ ஸ்மோக்கிங், பீடி ஸ்மோக்கிங், அப்புறம் வீட்லேயுமே இன்டோர் ஏர் பொல்யூஷன், வீட்டில் வந்து சமையல் எரிவாயு பயன்படுத்துகிறோம், சில வீட்டில் விறகடுப்பு பயன்படுத்துவாங்க, அதில் புகை வரும். சில பேர் வீட்டில் சாம்பிராணி புகையெல்லாம் போடுவாங்க, அகர்பத்தி புகை, இதெல்லாம் ஒரு சில பேருக்கு ஒத்துக்காது. ஸோ இந்த மாதிரி எதெல்லாம் ஒத்துக்கலையோ, இல்லை ரோட்டில் போகிறாங்க, நிறைய டீசல் புகை, பெட்ரோல் புகை வருது, பில்டிங் டெமாலிஷன் பண்ணுற, இடிக்கிறாங்க, கட்டடங்கள் இடிபாடு, அந்த தூசியெல்லாம் உள்ளே போகுது, இந்த மாதிரி நிறைய இந்த அலர்ஜென்ஸ் இதை நம்ம அவாய்ட் பண்ணணும். புகைப்பழக்கம் இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும், நோய் தொற்று ஏற்படாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும், முகக்கவசம் அணிந்து கொண்டாலே இதுக்கு நல்ல விதமான ட்ரீட்மெண்ட் தான். ஸோ இது வந்து ஆஸ்மாக்கான முக்கியமான சிகிச்சைன்னு பார்க்கும்போது உள்ளிழுக்கும் மருந்துகள், அதாவது இன்ஹேலர் மருந்துகள் இருக்குது, அதில் வந்து நமக்கு ஸ்பேசரில் வச்சு பயன்படுத்துகிற மருந்துகள் இருக்குது, கேப்சூல் மாதிரி இருக்கும், ட்ரை பவுடர் இன்ஹேலர் மருந்துகள் இருக்குது, நெபுலைசர் மருந்துகள் இருக்குது. இது எல்லாமே ஒரு நவீன மருத்துவத்தில் வந்து சைடு எஃபெக்ட் பக்க விளைவுகள் வந்து மிக மிக குறைவான அளவு உள்ள ஸ்டீராய்டு மருந்துகள். ஸ்டீராய்டு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அது வந்து உள்ளிழுக்கும் ஸ்டீராய்டு, இன்ஹேல்டு ஸ்டீராய்ட்ஸ், அந்த அளவு வந்து மிக குறைந்த அளவு மைக்ரோகிராம் டோஸில் இருக்கிறதுனால இந்த ஆஸ்மாவுக்கான முக்கியமான ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இன்ஹேலர் ட்ரீட்மெண்ட்டு. அதை மருத்துவ ஆலோசனை பேரில் ஸ்டேஜை பொறுத்து நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டே வந்தால் இந்த asthma முற்றிலுமாக கட்டுப்படுத்திடலாம். அவங்களுக்கு வந்து இந்த அலர்ஜிக் சைனசைட்டிஸ் இருக்கா, இல்லை உடல் பருமன் காரணமாக அவங்களுக்கு வந்து அந்த ஸ்லீப் ஆப்னியாங்கிற வியாதி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஸ், அந்த வயிற்றுலேருந்து அமிலம் வந்து உணவு வரைக்கும் வாய் வழி வரும், ரிஃப்ளெக்ஸ் ஈசோஃபைஜைட்டிஸ், இந்த மாதிரி ஒரு கோமார்பிட் கண்டிஷன் சொல்லுவோம். ஸோ இரைப்பை உணவுக்குழல அமிலம் செக்ரேஷன் அதிகமாக இருந்தாலோ, சைனஸ் இருந்தாலோ, உடல் பருமன் காரணமாக ஸ்லீப் ஆப்னியா இருந்தாலோ இந்த asthma control இல்லாமல் இருக்கும். ஆகவே இந்த asthma control ஆகணும்னா இந்த துணை மற்ற இணை நோய்களில் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். மருந்துகள், அந்த பஃப் மருந்துகள் கரெக்டாக எடுக்கிறாங்களா இல்லையா, அளவு சரியாக எடுக்கிறாங்களா, அதெல்லாம் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அந்த asthma வந்து அதிக நிலையில் இருந்தாலும் நல்லா கண்ட்ரோல் ஆயிரும். ஒரு சில பேர் ரொம்ப தீவிர நிலையில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து சில பயாலாஜிக்ஸ் இன்ஜெக்ஷன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது 2 வாரம் ஒரு முறை தொடர்ச்சியாக ஒரு 6 முதல் 10 இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது. அது வந்து ஆன்டி ஐஜிஇ, அதாவது இந்த அலர்ஜி வராமல் இருப்பதற்கும் asthma தன்மை குறைவதற்கும் இந்த பயாலாஜிக்கல் இன்ஜெக்ஷன்ஸ் என்று சொல்லுவோம். அது நிறைய வகையான இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது. ஒமாலிசுமேப் இன்ஜெக்ஷன், மெப்ரோலிசுமேப், டுப்ளிமேப், பென்ட்ரலிசுமேப் இப்படிங்கிற பயாலாஜிக்கல்ஸ், அதாவது இம்யூனோதெரப்பி என்று சொல்லுவோம். அந்த சிகிச்சை எடுத்துக்கொண்டால் இந்த asthma வந்து கட்டுப்படுத்தலாம்.
இந்த குளிர்காலத்தில், மழை காலங்களில், பனிக்காலங்களில் asthma நோயாளிகள் வந்து சளி பிடிக்காமல் பார்த்துக்கொள்வதற்கு தடுப்பூசிகள். இந்த கிளைமேட் சேஞ்சில் பருவநிலை மாற்றத்தின் காரணமாக வந்து நிறைய பேருக்கு வந்து சளி பிடிக்கும். அதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த வைரஸ் நோய் தொற்று, இன்ஃப்ளூயன்ஸா அப்படிங்கிற வைரஸ் நோய் தொற்று வரும். அந்த இன்ஃப்ளூயன்ஸா வைரஸ், ஏ வைரஸ் வராமல் இருப்பதற்கு தடுப்பூசிகள், ஃப்ளூ தடுப்பூசிகள் ஆண்டுதோறும் எடுத்துக்கொள்ள வேண்டும். வெளியில் செல்லும்போது தூசி புகைப்படாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். முகக்கவசம் அணிந்து கொள்ளலாம். ஆகவே இந்த மழைக்காலங்களில் அதிகமாக சளி பிடிக்காமல் இருப்பதற்கு தடுப்பு மருந்துகள் மிக மிக முக்கியம். அதன் மூலமாக asthma அதிகமாகாமல் நாம் கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். ஆஸ்துமாவிற்கான சிகிச்சை என்று பார்க்கும் பட்சத்தில் அந்த உள்ளிழுக்கு மருந்துகள், இன்ஹேலர் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா மீட்டர் டோஸ் இன்ஹேலர்னு சொல்லுவோம், MDI. அது வந்து ஸ்பேசர் வடிவில் நம்ம யூஸ் பண்ணணும். அந்த MDI இன்ஹேலரில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து கலவை மருந்துகள், அதாவது இந்த காம்பினேஷன் ட்ரீட்மெண்ட் சொல்லுவோம். ஸ்டீராய்டு மருந்துகள் மற்றும் வந்து இந்த பிராங்கோ டைலட்டர் மருந்துகள் கலந்து இருக்கும். இந்த மருந்துகளை நமக்கு மருத்துவ ஆலோசனை பேரில் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வர வேண்டும். அதில் நிறைய வகையான மருந்துகள் இருக்குது. பவுடர் மூலமாக ட்ரை பவுடர் இன்ஹலேஷன் இருக்குது. மிக அதிக அளவில் இருந்தால் நாங்கள் நெபுலைசர் புகை வடிவில் எடுக்க வேண்டியிருக்கும். இதெல்லாமே வந்து ஒரு உள்ளிழுக்கும் இன்ஹேல் மருந்துகள். ஒரு சில பேருக்கு நம்ம வந்து மாத்திரை வடிவிலையும் கொடுப்போம். இப்போ முக்கியமாக ஆஸ்துமாவிற்கான சிகிச்சை என்று பார்க்கும் பட்சத்தில் இன்ஹேலர் உள்ளிழுக்கும் மருந்துகள் தான் சிறந்த மருந்துகள்.